Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், tamilthalaivas தான். எஸ், உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் நிறைய பண்ணால் நல்லாயிருக்கும். நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு, இன்னும் எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி ப்ராப்ளப்படுத்துங்க. பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ரைட், இன்னும் 18 நாள் தான் இருக்குது. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக உங்களுக்கு தெரியும். Very good. Right, and அது மாதிரி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் உங்கள் சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறது இல்லை இல்லையா? 50,000 வியூ, 70,000, 75,000 வியூ போனால் தான் கொஞ்சமான பேமெண்ட் வரும். ஸோ நிறைய வேலைகள் இருக்குது இதில், நிறைய இன்புட் போட்டிருக்கோம். ஸோ உங்கள் கான்ட்ரிபியூஷன் ஆர் ஆல்வேஸ் welcome. இப்போ ஒரு 100 ருபீஸ் மிஸ்டர் ருத்ரப்பன்றவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன், வியூவர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ரூபா தான் மினிமம். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வர்ட் சேனல் வளர்ச்சிக்கு. யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணால் உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவோம். 40 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறது அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்தது. எனிவே, விஷயத்துக்கு போகலாம். ஏன்னா நிறைய வீடியோ போடுறதுனால உங்களுக்கே தெரியும் அதில் எஃபர்ட் இருக்குன்னு நான் சொல்ல வேண்டாம். ரைட், இப்போது tamilthalaivas என்ன பேச போகிறேன்? சச்சின் தன்வர் பற்றி தான். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க, சார் நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க சார்ன்னு. நல்லா பேசுறது முக்கியம் இல்லை, சரியாக பேசுகிறேன்னா அதுதான் முக்கியம். சரியாக பேசுகிறேன்னா சொல்லுங்கள். நீங்கள் கரெக்டான பாயிண்டோட பேசுகிறீங்கன்னு. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள், நான் என்ன கரெக்ட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் என்ன மிஸ்டேக் கரெக்ட் பண்ணியிருக்கீங்க, தேங்க்ஸும் சொல்லியிருக்கேன். தப்பு கரெக்ட் பண்ணுறதுல தப்பே இல்லை. ஏன்னா I always accept my mistake. ஒரு ஸ்டாட்ஸ் தப்பாக சொல்லியிருந்தா நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, நான் உங்களுக்கு தேங்க்ஸும் சொல்லி கமெண்ட்லேயும் போட்டிருக்கேன். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். ஆமாம், எனிவே விஷயத்துக்கு போயிடலாம். சச்சின் தன்வர் அவரை பற்றி தான் பேசலாம் இருக்கேன். சச்சின் தன்வர் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஹையஸ்ட் பெய்டு இந்த சீசனில் tamilthalaivas விளையாட போகிறாரு. அண்ட் எந்த ஒரு பிளேயர் tamilthalaivasக்கு விளையாண்டாங்களோ ஆட்டோமேட்டிக்காக ஹெட்லைன்ஸுக்கு வந்துடுவாங்க. ஆமாம், இன்ஃபேக்ட் சச்சின் தன்வரும் எத்தனை வருஷமாக விளையாடுறாரு. ஆனால் இந்த வருஷம் அவர் பேசுகிற அளவுக்கு கடந்த வருஷத்தில் பேசுனதில்லை. நிறைய எக்ஸாம்பிளே கொடுக்க முடியும். ஏன்னா PKL தான் ஆக்சுவல் பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு மெயினாக. அண்ட் அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து PKL வந்ததுக்கப்புறம் தான் ஃபேமுக்கு வந்தாங்க. உங்கள் பிரதீப் நர்வால் ஆகட்டும், பவன் ஷராவத், நவீன் எக்ஸ்பிரஸ் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால், ஆஷு மலிக், நரேந்தர், சாகர், சுனில், அங்குஷ், விகாஸ் கண்டோலா, சரண், இந்த லிஸ்ட் போட்டால் போட்டே போகலாம் டோட்டல் PKL. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக tamilthalaivas விளையாடும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா லைம் லைட் அவங்களுக்கு கிடைக்கிது. And fan following huge tamilthalaivas, அது ஒரு ரீசன். அப்படி எக்ஸாம்பிள் சொன்னது அவங்க நீங்கள் அஜய் தாக்கூர் ஆகட்டும், மஞ்சித் சில்லர், மோஹித் சில்லர், ஒருத்தர் ஆல்ரவுண்டர், ஒருத்தர் டிஃபெண்டர், அப்புறம் ரன் சிங் அவர் ஒரு ஆல்ரவுண்டர், ராகுல் சௌத்ரி, நம்ம அஜித் குமார் அண்ட் பவன் ஷராப் அஃப்கோர்ஸ் 5 நிமிஷம் தான் விளையாண்டாரு. எவ்வளோ அவருக்கு அவர் சப்போர்ட் உங்களுக்கு தெரியும். இன்ஜுரி ஆகிட்டார். அப்போ அஜிங்க்யா பவார் இப்போ பெங்களூர் போயிருக்காரு. ஃபேப் டூப்ளசி அமிச்ச மாதிரி டாட்டா சொல்லி அமைச்சிருக்காங்க, பார்ப்போம். ரைட், ஸோ tamilthalaivas இப்போ சச்சின் தன்வர் அவரை பற்றி சில விஷயங்கள் ஷேர் பண்ணிங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கன்ட்டு. ஆக்சுவலாக இவர் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். ஒரு சின்ன கிராமத்துல தான் வந்திருக்காரு சச்சின் தன்வர். ஹையஸ்ட் பெய்ட் 2 கோடி 15 லட்சம் இந்த சீசனுக்கு PK 11 அவர் தான் நம்பர் 1. 8 8 பேர் கோடிக்கு மேலே போனாங்க இந்த சீசன். அதில் இவர் ஒருத்தர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் பிரதர் இருக்கார் தீபக், அவர் ரொம்ப கபடி இன்ட்ரெஸ்ட் உள்ளவர். அவர் தான் இவரை கபடியில் இன்ட்ரடியூஸே பண்ணார். இவருக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லையா அப்போல்லாம் கபடியில் விளையாட, இல்லை வேண்டாம் அப்படின்னு இருக்கும்போது பிரதர் இன்சிஸ்ட் பண்ணதுனால போவாராம் மேட்ச் பார்க்கறதுக்கு. பிரதர் அண்ட் பிரதர் விளையாடுறது கிரிக்கெட்டில் ரொம்ப சகஜம் உங்களுக்கு. உதாரணத்துக்கு நிறையவே சொல்கிறேன் பாருங்களேன். Steve Waugh, Mark Waugh, Hardik Pandya, Krunal Pandya, Irfan Pathan, Yusuf Pathan, Mitchell Marsh, Shaun Marsh, Mike Hussey, இன்னும் டேவிட் ஹசி, இந்த மாதிரி லிஸ்ட் போட்டால் போட்டே போகலாம். ஸோ வேற கபடியில் வெரி ஃபியூ தான். அந்த மாதிரி இந்த தீபக்ன்றவர் ஒரு லோக்கல் டோர்னமெண்ட் விளையாடும் போது தான் 2015இல் இன்ஜுரி ஆகிட்டாராம். அப்போ அவர் கோச் வந்து செக் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னால், எனக்கு பதில் என் பிரதரை விளையாட வைங்க சச்சினை, அவர் நல்லா விளையாட ட்ரெயின் பண்ணியிருக்கேன்னு. அப்படி தான் சச்சினை நோட் பண்ணி அவரை விளையாட வச்சது. அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக். அவரோட 17வது வயசுல சச்சின் தன்வர் கேப்டன் ஆகிட்டார் இந்தியன் டீமுக்கு. ஜூனியர் ஏஷியன் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சுட்டு வந்தார் ஈரானில் போய், கோல்டு மெடல். யா, ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சதான் அவர் ஜேர்னி. அண்ட் ஏஜ் லிமிட் இருந்தது அப்போது, அதனால் அப்பயே அவரால் பிகேஎல் விளையாட முடியல. இல்லைன்னா அப்பயே விளையாடிருப்பார் பிகேஎல் 2, 3, 3 இல்லாமல். அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, அப்போ பிகேலுக்கு வரும்போது மன்பிரீத் சிங்கில் ஓ துசி கி கீத்தை தரா நசு அவர் தான் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் கோச் இல்லையா. அப்போ அவர் வந்து குஜராத் ஜெயண்ட் கோச்சாக இருந்தார். அப்போ அவர் தான் இவர் நோட்டீஸ் பண்ணியிருக்காரு, ஆஹா இந்த பையன்ட்ட ஸ்பார்க் இருக்க கூப்பிடு அப்படின்னு தன்னோட டீமில் சேர்த்திருக்காரு குஜராத் ஜெயண்ட்டில். அப்படி தான் அவர் மேலே மேலே வந்தது. அவர் வந்து PKL 7ல் வந்து அவர் 84 பாயிண்ட் எடுத்தார். அதுக்கு முன்னாடி PKL 6ல் 190 பாயிண்ட், PKL 5ல் அவர் விளையாடும் போது 159 பாயிண்டா. அப்போதுலேருந்தே பெர்ஃபார்மர் பண்ண ஆரம்பிச்சார். 5, 6, 7ல் குஜராத்துக்கு விளையாண்டார். அதுக்கப்புறம் நீங்கள் PKL 8 வந்து பாட்னா பைரேட்ஸ் நினைக்கிறேன், 172 பாயிண்ட்டு, 9th rank, top 10ல் வந்துடுவார் எப்போதுமே ரைடரில். அப்புறம் PKL 9ல் 176 பாயிண்ட்டு, PKL 10லையும் 171 பாயிண்ட்டோ என்னமோ 6th rank வந்தார். எப்போதுமே டாப் 10ல் வந்து எல்லாருமே நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஆஹா யாருப்பா அவர் நல்லா விளையாடுறாரு, என்னென்ன calm and quiet humble person, இன்னும் ஒரு ஸ்பீச் ஆகட்டும் பேசுறதாகட்டும் அவ்வளோ ஒரு தன்மை, அவர் ஒரு மாடஸ்டியாக இருக்கும். ஏன்னா ஹம்பிள் பேசும்போதே எனக்கு தான் எல்லாம் தெரியும், யார் தெரியுமா அப்படிலாம் இல்லாமல் அழகாக அவர் இப்பவும் சொல்கிறாரு. அவர் கிராமத்தில் போனால் அங்கே இருக்கிற பசங்களாம் வந்து சார் எங்கள் கூட விளையாடுங்க எங்கள் கூட விளையாடுங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் தீபக் என் பிரதர் விளையாண்டனால தான் நிறைய பேர் எங்கள் கிராமத்தில் கபடி விளையாட ஆரம்பித்தாங்க. ஏன்னா அப்போ வந்து டுப்கி மூவ் பண்ணி காட்ட சொல்லுவாங்க, நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணி காட்டுவேன்னு பெருமையாக சொன்னார். Not only playing பிகேல்னால கபடினால லைஃபே எனக்கு பெட்டர் ஆகிடுச்சு, பெட்டர் லைஃப், ரைட் ஃபியூச்சர் இருக்குது எங்கள் ஸ்போர்ட்ஸில். அண்ட் ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக முக்கியம், ஒரு ரோல் மாடல் கண்டிப்பாக முக்கியம், யாராவது உங்களை புஷ் பண்ணணும். அதுதான் பிரதர்லி லவ் அப்படிங்கிறது. என்னோட பிரதர் எனக்கு ஹெல்ப் பண்ணார் அந்த நேரத்தில். அந்த அட்டாச்மெண்ட், அந்த அஃபெக்ஷன் அதெல்லாம் சேர்ந்து எனக்கு கபடி கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் ஒன்ஸ் உள்ளது வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஹார்ட் ஒர்க்கு, டெடிகேஷன் இதெல்லாம் ப்ளஸ் பிகேஎல் மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் அண்ட் மஷால் ஸ்போர்ட்ஸ் அண்ட் பிகேலுக்கு நான் thanks சொல்கிறேன். அவங்களால தான் எங்களை மாதிரி நிறைய பேர் மேலே வர வாய்ப்பு கிடச்சிது. I'm very happy. நிறைய கிட்ஸ் பசங்க எங்களை பார்த்து ஃபாலோ பண்ணுறாங்க எங்கள் வில்லேஜில்னா அதுக்கு காரணமே கபடி தான். அதனால் ரொம்ப சிம்பிளாக ஸோ இதான் அவரோட ஹிஸ்ட்ரி.
இது இல்லாமல் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய வீடியோ வரும், எங்களுக்கு தேவை உங்கள் சப்போர்ட் தான். அதே மாதிரி இப்போது மெய்யழகன், லப்பர் பந்து ரெண்டுமே பார்த்துட்டு ரிவ்யூ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. எனக்கு அங்கே இதே சேனல் இருக்குது. அண்ட் உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பொறுமை பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.